வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
பேரு?
மேம், நான் என்னோடய பேர் அழகுநாயகி.
பேருக்கு ஏற்ற மாதிரி இருக்கீங்க.
Thank you ma'am.
சொல்லுங்க.
அழகுநாயகி. நான் வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கும்பகோணத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள ஆலவேலிங்கிற கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு அப்பா அம்மா 2 பொண்ணுங்க, அக்கா நான். அம்மா வந்து 4th படிக்கும் போதே இறந்துட்டாங்க. அப்பாவுக்கு 2 ஒய்ஃபு. ஃபஸ்ட் ஒய்ஃபு அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டாவதாக ரீமேரேஜ் பண்ணாங்க.
இவர்
இவங்க என்னோடய ஹஸ்பண்ட்.
முதல் மனைவியோட சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணாங்களா?
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால கல்யாணம் பண்ணாங்க. அதில் அக்கா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் பிறந்தேன். அக்கா பிறப்புலே வந்துட்டு கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாமல் தான் பிறந்தாங்க. அப்போ சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் நல்லா தான் மேம் இருந்தாங்க. அப்பா நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. சரி, ஆம்பளை பிள்ளை இல்லை அப்படிங்கிறதுனால நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுப்பாங்க. அது வந்து குளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே அவங்களே பண்ணிப்பாங்க. வீட்டு வேலை முத கொண்டு அவங்களே செஞ்சுருவாங்க மேம். அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ணாங்க. அது வரைக்குமே நல்லா தான் இருந்தாங்க.
ஸ்கூலுக்கு போகல.
ஸ்கூல் வந்து 5th வரைக்கும் போனாங்க. பட் உறவு முறைகள் வந்து அவங்களுக்கு தெரியும். இப்போ இது உங்கள் மாமா, இவங்க அண்ணன், இவங்க அண்ணி அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த ரிலேட்டிவெல்லாம் கரெக்டாக கூப்பிட்டுடுவாங்க. நான் 4th படிக்கும் போது அம்மா இறந்துட்டாங்க.
எப்படிம்மா?
அம்மாவுக்கு வந்து அந்த நேரம் கால்ரா அப்படிங்கிறது ஒரு நோய் ஒன்று வந்துருந்துச்சு மேம். அந்த வருஷம் ஃபுல்லாகவே நிறைய பேர் இறந்தாங்க. அதில் அம்மாவும் இறந்துட்டாங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கும் அது பரவி இருந்துச்சு. அப்பாவோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபு மீனாட்சி அவங்க பேர், செகண்ட் ஒய்ஃப் வசந்தா. அவங்களுக்கும் ஆமாம், எல்லாருமே ஒரே வீட்டில் தான் இருந்தோம்.
ஒன்றா தான் இருந்தீங்களா எல்லாரும்?
அப்புறம் அம்மா இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்புறம் எங்கள் 2 பேரையும் நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைங்க தானே, அதனால் பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எங்களை கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க என் மேலே பாசமாக இருக்கிறத விட அக்கா மேலே தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பட் எல்லா வேலையும், ஏன்னா எங்கள் அம்மா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல கொடுக்க கொடுக்க அவங்க எல்லா வேலையுமே என்ன, இப்போ நாங்கள் இப்போ வாச கூட்டுறதை பார்த்தா அவங்களும் கூட்டுவாங்க. கோலம் விட தெரியாது, துணி துவைக்கிறது எல்லாமே அவங்களே செய்வாங்க. ஆனால் சோறாக்குறது முத கொண்டு, அதாவது அவங்க எம்ஆர்னு தான் பேர், பட் எல்லா வேலையுமே செய்வாங்க.
எம்ஆர்னு யார் டயக்னோஸ் பண்ணாங்க?
இல்லை, அவங்க டாக்டர் இது பண்ணி வந்து அவங்களுக்கு கார்டே கொடுத்துட்டாங்க.
எம்ஆர் கார்டு கொடுத்தாங்களா?
ஆமாம் மேம், கார்டை எடுத்துருங்க,
எம்ஆர்னா மென்டலி ரிட்டார்டட்.
யூஐடி கார்டே இருக்குது. 70% அவங்க வந்து எம்ஆராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அப்பா சின்ன வயசுலேருந்து அந்த மெடிசன்லாம் சாப்பிட மாட்டாங்க. மந்த்லி அவங்களுக்கு டெய்லியும் வந்து மாத்திரை சாப்பிட்ணும்ல மேம், அதை வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்ச நாள் நாங்கள் கொடுத்து பார்த்தோம், அப்பா கொடுத்து பார்த்தாங்க. அவங்க அதை வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை, துப்பிடுவாங்க. அதோட அப்பாவும் அப்படியே விட்டுட்டாங்க. அதோட எஃபெக்ட்டு இப்போ ரொம்ப அவங்களுக்கு பாதிச்சிருக்கு. ஃபஸ்ட்லேருந்தே நாங்கள் ரெகுலராக அதை வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் அவங்க அஃபெக்ட் ஆகியிருக்க மாட்டாங்க.
என்ன பேர் அக்காக்கு?
அக்கா பேர் பழனி அம்மாள்.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.